Hi friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாகவே வந்து நம்ம வீடியோஸ் எதுவுமே போட்டிருக்க மாட்டோம். ஒரு சிலருக்கு வந்து நாங்கள் இருக்க இடத்துல வெள்ளம் வந்திருக்கு அப்படின்னு தெரியும். ஏன்னா எங்களை ரெஸ்கியூ பண்ண வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தீங்க ப்ரே பண்ணிக்கிறோன்னு சொல்லிட்டு. உங்களோட ப்ரேயரால் வந்து நாங்கள் சேஃபாக மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டோம். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம வீட்டுக்கெல்லாம் எப்படி வெள்ளம் வந்தது, எவ்வளோ நாள் வந்து வெளியில் ஸ்டே பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டோட கண்டிஷன்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு கேம்ப்பு மாதிரி. இங்கே தான் வந்து நம்மளை ரெஸ்கியூ பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. இங்கே தான் வந்து ஒரு நாள் வந்து நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வேறு ஒரு இடத்துக்கு கிளம்புறோம். நம்ம மேலே மாடியில் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். இப்போ கீழே வந்துட்டு இங்கே ஸ்டே பண்ணியிருக்கவங்களுக்கு, அதுக்கப்புறம் வெளியில் வெள்ளத்தில் மாட்டியிருக்கவங்க எல்லாருக்குமே வந்து இங்கே தான் குக் பண்ணி சாப்பாடெலாம் வந்து கொடுக்குறாங்க. சாப்பாடு மட்டும் இல்லை, எல்லாருமே வந்துட்டு வெள்ளத்தில் மாட்டி வெளியில் வரப்போ வந்து அவங்களால ட்ரெஸ் எல்லாம் கையில் எடுத்துகிட்டு வர முடியாது. ஏன்னா கண்டினியூஸாக மழையும் பெஞ்சிட்டு இருக்கிறதால நாங்களுமே கையில் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்து இங்கே பார்த்ததுக்கப்புறம் ஃபுல்லாக நனைஞ்சு தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் காய வச்சு அந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வர முடியாமல் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இங்கே ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு வச்சுருந்தாங்க. அதே மாதிரி டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு இது எல்லாமே வந்துட்டு இங்கேயே வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பேக் பண்ணியிருக்க அந்த சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா ரெஸ்கியூ பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் இந்த ஏரியா ஃபுல்லாகவே வெள்ளம் வந்துடுச்சு அப்படிங்கிறப்ப எல்லாருக்குமே வந்து ஃபுட்டு இங்கேருந்து தான் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. இந்த ட்ரக்கில் தான் வந்துட்டு எங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. வீட்டில் இருந்து போட்டில், தண்ணியில் வரப்போ போட்டில் கூட்டிகிட்டு வந்துட்டு இந்த ட்ரக்கில் இருந்து தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து வந்தோம். நம்ம இங்கே வர்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்டோட நிலமை வந்து இப்படி தான் இருந்தது. ஃபுல்லாக மழை பெஞ்சு நாங்கள் தண்ணி வராதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் டோர் வர வந்து வந்துருச்சு. பின்னாடி கிச்சன் ஃபுல்லாக வந்து ஓரளவு நிரம்பிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் இந்த மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்து ரெஸ்கியூ பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தோம். அவங்க வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் வந்துட்டு ஆர்டர் படி தான் வர முடியும், எங்களோட சவுண்டு அந்த மாதிரி ஏதாவது சவுண்டு கேட்டுச்சுன்னா நீங்கள் மொபைலில் வந்து லைட் அடிச்சுட்டு நீங்கள் அப்படியே ஷேக் பண்ணிகிட்டே இருங்க, நாங்கள் கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கரண்ட்டும் இல்லையா, நமக்கு வந்து ஒன்றுமே தெரியல. ஃபுல்லாக எல்லா இடமும் இருட்டாகவே இருந்துச்சு. ஏதாவது ஒரு சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னாலே வந்து நாங்கள் மொபைல் எடுத்துகிட்டு அப்படியே ஷேக் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். இறங்கி போய் பார்க்கலான்னா நல்லா முட்டிக்கு மேலே வரலுமே தண்ணி இருந்தது. ஸோ அப்படியுமே வந்து ஹஸ்பண்ட் இறங்கி போயிட்டு தான் அப்புறம் லைட்டை ஷேக் பண்ணதுக்கப்புறம் வந்தாங்க.
พี่அங்கே போயிட்டு இருக்காங்க. คนมีไหมครับ คนมาไหมตัวนี้ โอ้ คนมาเลย นี่นี่นี่ ไม่มีเหรอ
நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீடெல்லாம் தண்ணி வர்றதுக்கு முன்னாடியே வெளியில் போயிட்டாங்க. நம்மளும் அந்த ஆப்போசிட்டில் அந்த லைட் அடிக்கிறாங்க பாருங்கள், அவங்களும் மட்டும்தான் வந்து இருந்தோம். ஸோ அவங்க நாங்கள் போனதுக்கப்புறமும் வரல. ஏன்னா அவங்க வீடு கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும் அப்படின்றதுனால தண்ணி வராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ நாங்கள் இருக்க வர அவங்க வெளியில் போகல. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் தான் அவங்க வந்து வெளியில் போன மாதிரி வந்து சொன்னாங்க. இந்த கேம்பில் தான் நாங்கள் தங்கியிருந்தோம். எல்லாருக்குமே செப்பரேட்டாக பெட்டெல்லாம் வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு ஃப்ளோரில் 15 to 20 members கிட்ட வந்து இருந்தோம். எல்லாருக்குமே சேர்த்து ஒரே ஒரு பாத்ரூம் தான். அதே மாதிரி நிறைய ஃப்ளோர் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கப்ப வந்துட்டு நம்ம எல்லோரும் ஒரே பாத்ரூமை யூஸ் பண்ணால் இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆகிடும் அப்படின்றதுனால தான் வந்துட்டு இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உள்ள ஒரு ரிசார்ட்டில் தான் வந்து போய் தங்கியிருந்தோம். அந்த இடம் மட்டும்தான் மிச்சம். நமக்கு இந்த சைடும் வெள்ளம், அந்த இடத்துக்கு அந்த சைடும் வெள்ளம் அப்படிங்கிற மாதிரி அதை சூழ்ந்து எல்லா இடமுமே ஃபுல்லாக வெள்ளம் தான். நடுவில் அந்த இடம் மட்டும் கொஞ்சம் ஒதுங்கி இருந்தது. ஸோ இப்போ அந்த ரிசார்ட்டுக்கு தான் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். அடுத்த மழையும் வந்து ரெடியாக இருக்குது வர்றதுக்கு. ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டாங்க. ஆஃபீஸ்லேருந்து வரப்பவே வந்துட்டு காரை இப்போ நல்லா வந்து தண்ணி வராத இடத்துல எல்லோரும் எங்கே கார் வந்து போட்டாங்களோ அந்த இடத்துல போய் இவங்களும் போட்டு வந்துட்டாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கன்னா திரும்ப நம்ம கார் வந்து வெளியில் வர்றது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம கார் வந்து ரொம்ப சின்ன கார் வேறு, தண்ணியில் நல்லா மூழ்கிடும். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம வெளியில் போட்டது வந்து நமக்கு கொஞ்சம் சேஃப் தான். இங்கே இந்த கேம்ப்லேருந்து ஒரு கேபு பிடிச்சிட்டு போய் அதுக்கப்புறம் தான் வந்து இந்த காரை எடுத்துகிட்டு இங்கே வந்தாங்க. இப்போ இந்த கார் இருக்கிறதால தான் வந்து நம்ம இங்கேருந்து மூவ் பண்ணி வேறு ஒரு இடத்துக்கு போக முடியுது. கண்டிப்பாக வீட்டில் போட்டிருந்தோம் அப்படின்னா வந்து நம்ம வெள்ளம்லாம் முடிஞ்சு தண்ணியெலாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம காரையே வெளியில் எடுத்துருக்க முடியும். இந்த வெள்ளம் வந்து நாங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நியூஸ்லாம் எதுவுமே சொல்லலை. வியட்நாமில் உருவான புயல் வந்துட்டு இங்கே பர்மாவில் கரை கடக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நியூஸில் சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து அந்த பர்மா பார்டர்கிட்ட இருக்கிறதுனால பர்மாக்கும் தாய்லாண்டுக்கும் இடையில உள்ள அந்த ஆறு உடச்சிக்கிட்டு, ஏன்னா தண்ணி அதிகமாகி இந்த ஆறுலாம் உடைச்சதால தான் வந்து அந்த தண்ணி ஃபுல்லாக இந்த சைடு வந்து இங்கே ஃபுல்லாக பாதிப்பாயிடுச்சு. மற்றபடி இங்கே தாய்லாந்தில் எந்த புயலோ எதுவுமே வந்து சொல்லலை. இங்கே வந்து எல்லாருக்குமே ஃபுட்டு கொடுத்தாலுமே நமக்குமே வந்து நிறைய ஃபுட்டெல்லாம் கொடுத்தாங்க. அதில் நாங்கள் ப்ரெட்டு அந்த மாதிரி தான் எடுத்து சாப்பிட்டோம். ஏன்னா தாய் ஃபுட்டை சாப்பிட முடியாதுன்னு நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ அதே மாதிரி தான் எதை எடுத்தாலும் ஆசையாக வாங்கி ஒரு வாய் வந்து சாப்பிட்டு பார்ப்போம். ஆனால் அதுக்கு மேலே சாப்பிடவே முடியாது. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த சாப்பாடே வேணாம், எதுக்கு வாங்கி வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வாங்காமலே விட்டுட்டோம். எல்லாருக்குமே வந்து நல்ல பசி. ப்ரெட்டெல்லாம் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி தான், பசிலாம் தாங்காது. இங்கே வந்து ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஆச்சும் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு துரியன் போகிற வழியில் இருந்துச்சு. ஸோ அதில் வாங்கிட்டு, பாப்பா வந்து துரியன் சாப்பிட மாட்டா. ஸோ அதனால் அவளுக்கு கொஞ்சம் ரம்பூட்டான் வாங்கிட்டு அதை போகிற வழியில் அப்படியே சாப்பிட்டுட்டே போனோம். இந்த வெள்ளத்தில் வந்து பசி அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம் அப்படின்றது வந்து புரிஞ்சுது. நீங்கள் வந்து கேட்கலாம், உங்களுக்கு தான் வந்து ஃபுட்டெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, தாய் ஃபுட்டு, அதை எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம்ல அப்படின்னு கேட்கலாம். அந்த மாதிரி நினச்சி தான் நாங்களும் வந்துட்டு அதுதான் கிடைக்குதே அதை சாப்பிடுவோம் அப்படின்னு நினச்சி எவ்வளோ ட்ரை பண்ணோம். ஆனால் தாய் ஃபுட் வந்து இங்கே வந்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இங்கே டூரிசம் வரவங்களே வந்து முக்கால்வாசி சாப்பாட்டுக்கு தான் வந்து கஷ்டப்படுவாங்க. ஓரளவு நம்ம சிட்டி உள்ளே இருக்கோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம இந்தியன் ஹோட்டல்ஸ் இருக்கும். நாங்கள் இருக்க இடத்துலலாம் வந்துட்டு இந்தியன் ஹோட்டலே கிடையாது. 7-Eleven ஒன்று இருக்கும். அங்கே ரைஸ் கிடைக்கும், தயிர் கிடைக்கும், அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஃபுட்டுலேயும் வந்து ஏதாவது ஒரு மீட் இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து வெஜிடேரியன், அவங்க வந்து இதெல்லாம் சுத்தமாக சாப்பிடவும் முடியாது. நமக்கு ஓரளவு பசிக்கு யூஸ் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7-Eleven இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு தான் வந்து நமக்கு வந்து கை கொடுத்துச்சு. சப்போஸ் நீங்கள் இந்த வெள்ளத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து செங்மாய், செங்கராய், மேசா இந்த 3 இடத்துலையும் வந்து நீங்கள் போட்டு பாருங்கள். ரொம்ப பயங்கரமாக இருந்தது. ஒரு பொண்ணு வந்து இங்கே மேசாயில் வந்துட்டு கேட் இருக்குது பாருங்கள், நம்ம வெளியில் உள்ள கேட்டில் வந்து ஏறி நின்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் வந்து அந்த கேட்டில் இருந்திருப்பாங்களா என்னன்னு தெரில. பாடியெலாம் வந்து ஷிவராக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா மழையும் பெஞ்சிட்ருக்கு. இங்கே வந்து நம்ம வந்து இங்கே இந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு இன்ஃபர்மேஷன் கொடுத்தா தான் வந்து அவங்க அந்த இடத்துக்கு போய் காப்பாற்றுறாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து ஒவ்வொரு ஏரியாவாக போய் காப்பாற்றுற மாதிரி அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உண்மையாக சொல்லணுன்னா சூப்பராக வந்து எல்லாரையும் வந்து காப்பாற்றிட்டாங்க. யாருக்குமே வந்துட்டு எதுவும் ஆகலை. நல்ல பொறுமையாக அவங்க வந்து வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து கரெக்டாக தெளிவாக எல்லா வேலையும் பண்ணுறாங்க. ஒரு பாட்டி வந்து கழுத்து வர அந்த சேறு வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து இப்போ கழுத்து வர வந்துருச்சான். அவங்கள வந்து பார்த்திங்கன்னா கேட்டெல்லாம் உடச்சி அவங்களோட மேலே அந்த இது ஓடெல்லாம் உடச்சி உள்ளேருந்து தூக்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த வீடியோஸ்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருந்ததால் நாங்கள் வந்து அதை பார்த்ததால் இதெல்லாம் எங்களுக்கு தெரியுது. இதில் வந்து நிறைய வயசானவங்க தான் வந்து வீட்டு உள்ளே இருந்துட்டாங்க. ஏன்னா மோஸ்ட்லி அவங்க வீட்டில் எல்லாருமே வந்து ஒர்க் பண்ணுறதுக்காக பேங்காக் அந்த மாதிரி போயிடுவாங்க. ஸோ வீட்டில் நிறைய பாட்டி தாத்தாலாம் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து நிறைய இங்கே காப்பாற்றிருக்காங்க. இந்த மாதிரி மேடான இடத்துல தான் வந்து நிறைய பேர் காரை பார்க் பண்ணியிருந்தாங்க. நம்ம காருமே இந்த மாதிரி இடத்துல தான் வந்து பார்க் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த மாதிரி நிப்பாட்டியிருந்த கார்லாம் தப்பிச்சிருச்சு ஓரளவு.
வெள்ளத்துலேருந்து நாங்கள் கார் எடுத்துட்டோம். எப்படின்னு வச்சிங்கன்னா, நாங்கள் நேற்று நைட்டு போய் பார்க் பண்ணியிருந்தேன். சாயங்காலம் ஆஃபீஸ் போயிட்டு வந்து அந்த இடத்துல வெள்ளம் வராதுன்னு எல்லாரும் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி நானும் போட்டிருந்தேன். கடைசியில் பார்த்தா நம்ம காரும் வந்து சேஃபாக இருந்துச்சு, சேஃபாக. ஸோ அதை போய் எடுத்துட்டு
உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் அடுத்து வந்து மழை ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி போகிற வழியெல்லாம் வந்து உங்களுக்கு தண்ணியாக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நாங்கள் எல்லா இடத்துலையும் வந்து தண்ணி மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டோம். ஏன்னா வந்து கண்டிப்பாக தண்ணி தேவைப்படும். இங்கே உள்ள மக்களுக்கு வெள்ளம் வந்ததுக்கான ஒரு ஃபீலே இருக்காது. ஏன்னா அந்தளவு ப்ரொடெக்ட் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அது மக்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்க கொடுக்குறாங்க. இப்போ வரலும் நம்ம வெள்ளம்லாம் வந்து கிளியர் பண்ணி ஸோ எல்லாமே வந்து கிளியர் ஆனாலும் வந்துட்டு இப்போ வரலும் வீடு வீடாக வந்து ஃபுட்டெல்லாம் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நிறைய ஃபண்டு வந்து கலெக்ட் ஆகிட்டே இருந்தது. அதனால் போதும் போதுன்ற அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. வீட்டுக்கு தேவையான ரைஸு, பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, சர்ஃபு, அதுக்கப்புறம் டயப்பரு, நாப்கின், இந்த மாதிரி எமர்ஜென்சிக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ இந்த நூடுல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பாப்புக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது கூட கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அக்ரிகல்ச்சர் லேண்டு தான். இந்த இடம் ஃபுல்லாக வந்து மூழ்கிடுச்சு எல்லாமே. ஏன்னா அங்கே உள்ள தண்ணிலாம் அடிச்சுட்டு ஃபுல்லாக இந்த சைடு தான் வந்திருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் அவுட்டர் ஏரியா மாதிரி தானே, அதனால வந்துட்டு கொஞ்சம் பள்ளமான ஏரியாவும் கூட. அதனால் பார்த்திங்கன்னா இந்த இடம்லாம் ரொம்ப ஃபுல்லாகி இருந்துச்சு. ஒரு 5 டேஸாக வந்து மழை பெஞ்சிட்டே தான் இருந்தது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் வந்து ஒரு மதியத்துக்கு மேலே அந்த ஆறு வந்து உடஞ்சிருச்சு. எவ்வளோ தண்ணி தான் அதாலையும் தாங்க முடியும். அன்றைக்கி பாப்புக்கு வந்து ஃபீவராக இருந்ததால் ஸ்கூல் போகாமல் என் கூட தான் இருந்தா. ஹஸ்பண்ட் மட்டும் ஆஃபீஸ் போயிருந்தாங்க. ஸோ அவங்க கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தா கூட நாங்கள் வந்து ஏதாவது பிளான் பண்ணி வெளியில் போயிருப்போம் தண்ணி வரதுக்கு முன்னாடியே. நாங்கள் வந்து வெளியில் போகாமல் இருந்ததும் ஒரு நல்லதுக்கு தான் நினைக்கிறேன். ஏன்னா தண்ணி வரதுக்கு முன்னாடியே போயிருந்தோம்னா எந்த திங்ஸையும் வந்து மேலே எடுத்து வச்சுட்டு போகாமல் தான் போயிருப்போம். தண்ணி வீட்டு உள்ளே வர வரலும் எந்த பயமுமே எங்களுக்கு தெரியல. வீட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் வந்து நம்மளை அறியாமலே ஒரு பயம் வரும் பார்த்தீங்களா, வந்தது. மெயினாக வந்துட்டு எங்களுக்கு பாப்பு எப்படியாச்சும் வெளியில் கூட்டிகிட்டு போயிடணும் அப்படிங்கிற ஒரு பயம்தான். நம்மளையும் அறியாமல் வந்து சாமியெல்லாம் ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நான். ஸோ அதில் ஏதோ ஒரு சாமி தான் வந்து நம்மளை கரெக்டான நேரத்தில் வந்து காப்பாற்றிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா தண்ணியும் உள்ளே வருது, கரெக்டாக நம்ம போட்டும் வந்து எடுத்துகிட்டு வராங்க நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு. நீங்கள் அந்த ரெஸ்கியூ பண்ண வீடியோ பார்க்கணும் அப்படின்னா வந்துட்டு நான் கமெண்டில் வந்து லிங்க் கொடுக்குறேன். பார்க்கணுன்னு தோன்றவங்க வந்து பாருங்கள். எல்லாமே வந்து ஒரு அவேர்னஸ் மாதிரி தான்.
பாப்பு கொஞ்சம் அமைதியா
ஸோ இப்போ எல்லா இடத்துலையுமே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்குது. எப்படி நம்ம வந்து முன்கூட்டியே வந்து சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு யாருக்காச்சும் ஒரு எக்ஸாம்பிளாக இது இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுறேன்.
அது சைடில் இருக்காங்க.
இவ்வளோ பிரச்சனையாயும் நம்ம வீடெல்லாம் கூட ஓரளவு பரவாயில்ல. கிச்சனில் தான் நமக்கு ஃபுல்லாக தண்ணி வந்தது. மற்றபடி ஹாலு உள்ளெல்லாம் வந்து தண்ணி அந்தளவு வரல. நம்ம டோரை திறந்தப்ப வந்த உள்ளே வந்த தண்ணி மட்டும்தான். மற்றபடி க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி உள்ளே வரல. இதை விட மெயினில் உள்ள வீடெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டு உள்ளெல்லாம் தண்ணி போய் 2 ஃப்ளோர் உள்ள வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சு. எல்லா பொருளுமே வேஸ்ட், இனிமேல் அதெல்லாம் யூஸே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்தது. இப்போ ஒவ்வொரு வீட்லேயும் வெளியில் பார்த்திங்கன்னா வீட்டில் யூஸ் பண்ணுற பொருள்லாம் வந்து ட்ராஷ் பின்னில் போடுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அந்த சோஃபா பெட்டெல்லாம் நனைஞ்சிச்சு அப்படின்னா அதை வந்துட்டு ரீயூஸும் பண்ண முடியாது. ஸோ த்ரோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி எல்லார் வீட்டு வாசல்லையும் பெட்டு சோஃபா இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா லேக் வில்லேஜ்னு சொல்லிட்டு இங்கே அக்ரிகல்ச்சர் லேண்டெல்லாம் இருக்கும். நம்ம உள்ளே போக போக அந்த லாஸ்ட்டுக்கிட்ட வந்து அங்கங்கே வீடெல்லாம் இருக்குமா, அதுலேயுமே வந்துட்டு பாதி அளவு தண்ணி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த ரிசார்ட்டில் தான் வந்து நாங்கள் தங்கியிருந்தோம். நாங்கள் வந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்தளவு கூட்டம்லாம் இல்லை. ஸோ அடுத்த நாள் பார்த்திங்கன்னா எங்கேயுமே வந்து அந்த ஆடிட்டோரியம் எல்லாமே வந்து ஃபுல்லாகிடுச்சு. ஏன்னா ரெஸ்கியூ பண்ணி கூட்டிகிட்டு வர, கூட்டிகிட்டு வர வந்துட்டு நம்ம அங்கே தங்கியிருந்த கேம்பே வந்து ஃபுல்லாகிடுச்சான். ஸோ அது ஃபுல்லானதுக்கப்புறமா இங்கே உள்ள அந்த ஆடிட்டோரியம் இது மாதிரி வந்து எல்லாருமே வந்து சேர்ந்து தங்கியிருக்க மாதிரி ஒரு 2-3 பிளேஸ் இங்கே இருக்குது. ஸோ அதில் வந்து எல்லோரும் வந்து தங்கியிருந்தாங்க.
அதோடு சேர்த்து இங்கே இருக்க ரூம் எல்லாமே வந்து ஃபுல்லாகிடுச்சு. எல்லாம் வந்து சிலாமணி. இதை விட்டால் வேறு எங்கேயுமே நம்ம போக முடியாது. அந்த சைடு வந்து செங்கராய் இந்த மாதிரிலாம் போகணுன்னாலும் அங்கேயும் ஃபுல்லாக வெள்ளம். இதை விடலாம் வந்து அதிகமாக அங்கே வெள்ளம் அப்படின்றதுனால நம்ம இந்த ஒரு இடம் மட்டும்தான் இப்போதைக்கு நமக்கு சேஃபாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் இங்கே வந்து ஒரு 1 வீக் வந்து இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். அப்பப்போ டெய்லியுமே வந்து வீட்டுக்கு போயிட்டு போக முடியுதான்னு சொல்லி செக் பண்ணிட்டு தான் இருந்தோம். தண்ணி வந்து குறையவே இல்லை. அதனால அந்த மெயினாக உள்ள ரோடு வர போவோம். உள்ளே போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படியே வந்து திரும்பி வந்துடுவோம்.
இந்த மழையில அங்கே மாட்டிருந்தா என்ன இருக்கும் நம்ம?
எங்களுக்கு 1 வீக் அப்படியே பிளாங்காக தான் இருந்துச்சு, என்ன பண்ணுறதுனே புரியாமல். ஏன்னா மழையும் பேஞ்சிட்ருக்கு, மழையும் விடலை. வீட்டுக்கு போனாலும் வந்து கரண்ட் இருக்காது, நம்ம உள்ளேயும் போக முடியாது. போயிட்டு இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு ஆள் கிடைக்கணும். அவ்வளோ மண், நம்ம எல்லாத்தையும் வந்து நம்மளாவும் வந்து க்ளீன் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து யோசிச்சுட்டே வந்து பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தோம். ஹோட்டல்லையும் நம்ம எவ்வளோ நாள் தான் ஸ்டே பண்ணியிருக்க முடியும்? டெய்லி ரெண்ட் இருக்கும், அப்புறம் நம்ம வெளியில் சாப்பிட்றது, இவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதனால் எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்ற ஒரு மைண்டு தான் இருந்துச்சு. நம்ம தங்கியிருந்த அந்த ஹோட்டல்லே வந்து இருக்க ரெஸ்டாரண்ட்டு தான் இது, சிலாமணி ரெஸ்டாரண்ட்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணி கேட்ட மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. ஓப்பன் கிச்சன் தான். நமக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்ல. இங்கே வந்து பார்க்க ஃபுட் எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம டேஸ்ட் வந்து எப்படி தாய் மக்களுக்கு பிடிக்காதோ அதே மாதிரி இந்த டேஸ்ட் வந்து நம்மளால் வந்து அந்தளவு சாப்பிட முடியாது. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே அவங்க சாப்பிட முடியும்.
யாரும் திருடி சாப்பிட்டு போயிட்டாங்க.
உன் பீஸா வந்துருச்சா? அதான் உள்ள சொல்லுவேன். இருக்கு.
நைட் டின்னர் வந்து இங்கே தான் வந்து சாப்பிட்டோம். காலையில் வந்து மறுபடியும் நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். கொஞ்சம் மழை இல்லாமல் இருந்தது. ஆனால் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போக முடியாது அப்படின்னு தான் வந்து சொன்னாங்க. அந்த மெயின் ஏரியாலே வந்துட்டு கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு, நம்ம வீட்டுக்கிட்டேலாம் இன்னும் அதிகமாக இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி போட்டிருந்த ட்ரெஸ்ஸே வந்து லாண்ட்ரியில் போடலான்னு தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். சப்போஸ் வீட்டுக்கு போக முடிஞ்சதுன்னா ட்ரெஸ் போய் எடுத்துகிட்டு வரலாம், அப்படி இல்லைனா வந்துட்டு இந்த லாண்ட்ரியில் போட்டுடலாம் அப்படின்னு வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதே மாதிரி வந்து லாண்ட்ரியில் போட்டுட்டு ஸோ ஃபுல்லாக இருந்தது, எல்லா மிஷினும் வந்துட்டு ஃபுல்லாக இருந்தது. நம்ம வெயிட் பண்ணி இதுக்கு வந்துட்டு ஒரு 20 நிமிஷம் நாங்கள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து தான் போட்டோம். போட்டுட்டு வந்து அங்கேயே வெயிட் பண்ணோம். ஏன்னா திரும்ப வந்து ட்ரையரில் போட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
இப்போ தான் நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம். வீடு என்ன நிலமை இருக்குன்னு போய் பார்த்தா தான் தெரியும். எல்லோரும் இங்கே வந்து தங்கியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய ரிசார்ட், ஒரு 100 ஏக்கர் உள்ள ரிசார்ட்டு. பட் இவங்க வந்து இந்த விக்டிம்ஸ்க்காக வந்து திறந்து விட்ருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து இங்கே ரூம் எடுத்திருந்தோம்.
இங்கே தான் மேலே தங்கியிருக்காங்க எல்லோரும். ஒரு பெரிய ரிசார்ட்டு. நாங்கள் 300 பாட்டுக்கு ரூம் எடுத்துட்டோம். ஏன்னா எங்களுக்கு அந்த கேம்பில் தங்குற பாத்ரூம்லாம் சரியில்லை. ஸோ அங்கே நம்ம இருந்தோம்னா ஏதாவது டிசீஸ் வரும், ஏதாவது நமக்கு பிரச்சனை புதுசாக வரும்னு சொல்லிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்து ரூம் வந்து எடுத்தாச்சு. 300 பாட்டுக்கு எடுத்திருக்கோம். ஏன்னா முன்ன நார்மலாக இது பார்த்திங்கன்னா 1400 மாதிரி ரேஞ்சில் இருக்கும். இந்த ஃப்ளட்டுனால இப்போ எல்லாருக்கும் ஃப்ரீயாக திறந்து விட்டாங்க. இதுதான் ஹோட்டல். அந்த ஹோட்டல் சாப்பிட்ற இடம். ஸோ நம்ம கார் அங்கே நிற்கிது. ஆமாம், இதான் ஹோட்டல். போய் நம்ம வீடு எப்படி இருக்குன்னு போய் பார்த்தா தான் நமக்கு என்ன நிலவரம்னு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம க்ளீன் பண்ணணும். அடுத்தடுத்த வேலைகள் இருக்குது. ஆஃபீஸ் போகணும் மண்டேலேருந்து. என்னென்னு தெரியல, ஆஃபீஸ்லாம் உண்டா என்னன்னு தெரியல. ஸோ போய் பார்த்தா தான் தெரியும். சரி வாங்க, வீடு எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். போகலாமாடா பாப்பா குட்டி? போங்க, ஏறுங்க.
இந்த சைடு எடுக்கணும்ல, தண்ணியாக இருக்கு கீழே.
அப்படியா? வெள்ளத்தில் இருக்க நம்ம வீட்டை போய் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்துட்டு என்னென்ன பண்ணணுமோ அடுத்த ஸ்டெப்ஸ் நம்ம என்னென்ன ஹெல்ப் நம்ம வந்து கேட்க முடியுமோ கேட்டு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நம்மளே தான் இந்த க்ளீனிங்லாம் நம்ம தான் பண்ணணும் ஆள் வச்சு. ஸோ யாருமே இங்கே ஹெல்ப் பண்ணுற சுச்சுவேஷனில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லார் வீடுமே எல்லாமே காலியாக இருக்கும். புரியுதா இல்லையா? எல்லா வீடுமே எல்லாமே வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிருக்கும். நம்ம எல்லா ஜாமானையும் மேலே எடுத்து வச்சுட்டு வந்திருக்கோம். போய் என்ன நிலவரத்தில் இருக்குன்னு பார்த்தா தான் தெரியும். 2 நாளைக்கு அப்புறம் போகிறோமா, 3 நாளைக்கு அப்புறமா?
நம்ம செவ்வாய்க்கிழமை இங்கே வந்தோம். செவ்வாய்க்கிழமை வந்தோமா, புதன்கிழமையா?
இன்னைக்கு வெள்ளி, வர வெள்ளி.
ஆமாம், செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்தோம்.
செவ்வாய்க்கிழமை காலையில் வந்தோம். அதாவது புதன்கிழமை காலையில் இங்கே வந்தோம். புதன், வியாழன், வெள்ளி 4:30 மணிக்கு கிளம்பணும் விடிய காலைல.
ஆமாம். ம்.
நேராக கம்யூனிட்டி அங்கே போயிட்டோம்ல, அங்கே லோக்கல் முனிசிபாலிட்டி கம்யூனிட்டிக்கு போயிட்டு அங்கேருந்து அப்புறம் பர்மிஷன் வாங்கிட்டு இங்கே வந்தோம். பட் கடைசியில் இவங்களும் இங்கே ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த இடம்லாம் வெள்ளம் கிடையாது. ஏன்னா இது ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி இல்லை இந்த ஏரியாலாம். ஸோ இங்கெல்லாம் வெள்ளம் கிடையாது. இது ஒரு காடு மாதிரி. இந்த ப்ரைவேசியை தேடுவாங்க நம்ம ஊரில் இருப்பாங்கல்ல, அது மாதிரி இந்த ப்ரைவேசி தேடுறவங்களுக்காக உள்ள ரிசார்ட் அதெல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு, ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான இடம் அது. போய் பார்ப்போம். பரபரப்பாக இருக்கும். நம்ம ஏரியாக்குள்ளே போக முடியுதானு தெரில. ஏன்னா தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சு நம்ம வரப்போ. இப்போ கால் அளவுக்கு இருந்தால் தான் நம்ம இறங்கி போக முடியும். போய் பார்ப்போம். மேசா நம்ம இருக்கிற ஏரியாவுக்கு வந்துட்டோம் செங்கராயி. பட் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிக்னல் ஃபால்ட்டு. சிக்னல் அப்படியே நிற்கிது. எங்கே பார்த்தாலும் காரை சுற்றி நிற்கிது. இங்கே பாரு, இந்த ஒரு காரு ஃப்ளட்டில் மூழ்கின காரை வந்து ட்ரக்கு வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க ரிப்பேருக்கு. நானும் வீடியோஸ்லாம் அப்டேட்டடாக பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு. பார்ப்போம்.
People
இதெல்லாம் ஃப்ளட்டு ரிலீஃப்காக வந்திருக்காங்க. அந்த ஜாமான் எடுத்துகிட்டு போவாங்க, நம்ம ஊரில் கொண்டு போய் கொடுப்பாங்கல்ல. நம்ம எப்படி கார்கில் போய் இதுக்கு கொடுத்தோம், வாருக்கு கஜா புயலுக்கு கொடுத்தோம்ல, அதே மாதிரி இங்கேயும் கலெக்ட் பண்ணி போயிட்டு தான் இருக்காங்க.
சாப்பிட வந்திருக்கோம். சாப்பிட்டுட்டு வீட்டை போய் பார்ப்போம்.
கேஎஃப்சிலலாம் வந்துட்டு தண்ணி இல்லாமல் க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஸோ எங்கே போனாலுமே வந்து ஹோட்டல்ஸ்ல எல்லாம் வந்து தண்ணி இல்லை. அதனால் இந்த மாதிரி தான் வாங்கி சாப்பிடணும் நம்ம.
எதுவுமே வெஜிடேரியனே இல்லை.
எவ்வளோ பேக் பண்ணி ரைஸ் எல்லாம்.
இது கூட நல்லா இருக்கும்டா.
இது என்னது?
இது போர்க்கு பொரிச்சு.
நான் இதை எடுத்துக்கிட்டா?
இதில் வெஜ் இருக்கும், வெஜ்ஜாக காணும்.
ஆஹா, ஒரு நிமிஷம் இரு, நான் அம்மா எடுத்து தரேன்.
இது நல்லது. இங்க பாரு பின்னாடி.
நூடுல்ஸ் எடுத்துக்கலாம் பாப்போமா. இது வேண்டாம். ம்,
சரி, நான் வந்து பக்கெட்
சிக்கன் டிக்கா இல்லையா?
இருங்க, நான் போறேன்.
அது நம்மளே ஆசைப்பட்டாலும் அது கிடைக்காது, சோல்ட் அவுட் ஆயிரும்.
ஓ,
லாஸ்ட்டு பீஃப் தான் இருக்குது.
இது
சல்மான் சாலடு எல்லாம் ப்ராசஸ்டு ஃபுட்டு, எல்லாம் ப்ராசஸ்டு. இந்த வரண்டா
எல்லாம் காலியா இருக்கு பாரி. சரி, அங்க நூடுல்ஸ் இருக்கான்னு பார்க்கலாமா?
எல்லாமே சோல்ட் அவுட்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்பியிருந்தோம். வந்து காலையிலேருந்தே யாருமே சாப்பிடலன்னு சொல்லிட்டு 7-Elevenல போயிட்டு அங்கே கொஞ்சம் கிடச்சதெல்லாம் வாங்கிட்டு போய் ஒரு பார்க்கில் உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்கு போனோம்.
போ பாப்போம்.
இங்கே பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருந்துச்சு. அந்த ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல பார்க்கு. ஸோ அங்கே சாப்பிட வந்துட்டோம். 2 நாளைக்கு முன்னாடி இதே நாங்கள் வந்து மத்தியானம் வீட்டில் சாப்பிட்டுருந்தோம் ரைட்டாக 12:30 மணிக்கு. ஏய் வலிக்கிட்டு போகும்டா பார்த்து. நான் தூக்கிறேன், பாப்பா என்கிட்ட விட்டுறியா? உன்னால் முடியாது, இங்கே கொடு. நீ எடுத்துகிட்டு வா, இங்கே கொடு பாப்பா, இங்கே கொடு. கீழே ஸ்டெடியாக காலை வச்சு வரணும்.
ம்.
இந்த ஓரத்தில் பாப்பியே.
வீட்டில் தண்ணிலாம் வடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த மண் மட்டும் அப்படியே வந்து ஃபுல்லாக செட் ஆயிருச்சு. இங்கே எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் பின்னாடி கிச்சன்லேயும் இருந்துச்சு. ஏன்னா கிச்சன் வந்துட்டு அந்த வீட்டை விட பின்னாடி சைடு இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பள்ளமாக இருக்கும். அதனால் வந்து இங்கே எந்த அளவு மண் இருக்கோ அதே மாதிரி தான் வந்துட்டு அங்கேயும் மண் இருந்தது. ஸோ இதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தோம்.
ஒன்றுமே வந்து ஐடியா கிடைக்கல. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டிலலாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா, ஸோ எல்லார் வீட்லேயும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லோரும் வந்துட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒன்று ஒன்று பண்ணி ஓரளவு க்ளீன் பண்ணியிருந்தாங்க. மற்றபடி இந்த மண்ணை எடுக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டிராக்டரு, அதுக்கப்புறம் பர்மீஸ் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க வந்து ஒரு 5 பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா வந்து 5000 பாட் வாங்கிட்டு க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப ஜாஸ்தி தான் இதெல்லாம். இருந்தாலும் வந்துட்டு ரொம்ப கஷ்டம் அந்த மண்ணை க்ளீன் பண்ணுறதும். இது வந்து நாங்கள் வந்து வெளியில் வந்து நம்மளை ரெஸ்க்யூ பண்ண யாராவது வருவாங்களான்னு திறந்து திறந்து பார்த்துட்டு இருந்ததால் வந்த தண்ணி தான். நாங்கள் டோரை ஓப்பன் பண்ணாமல் இருந்தோம்னா இந்த தண்ணி உள்ளே வந்திருக்காது. முன்னாடி இருக்கிறதும் பேக் சைடு கிச்சனோட வந்து முடிஞ்சிருக்கும். இதுதான் வந்து கிச்சனோட நிலமையை பாருங்கள். ஃபுல்லாக இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஒரு பெரிய கவலையாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் தான் இந்த கிச்சனை க்ளீன் பண்ணோம். ஏன்னா நம்ம ஆளுக்கு வந்து வெயிட் பண்ணோம். பர்மீஸ்லாம் வந்துட்டு நாளைக்கு வரோம் நாளைக்கு வரோம் அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம அது வரை வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கிச்சனை வந்து நாங்கள் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டோம். நாங்களே வந்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் பேக் சைடு உள்ள டோராலாம் வெளியில் தள்ளி கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருந்தோம். ஃப்ரிட்ஜுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழே வர மோட்டார்லாம் நனைஞ்சு போச்சு. இதை நம்ம இனிமேல் வந்து வெளியில் காய வச்சு எலக்ட்ரிஷியன் வச்சு தான் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ண முடியும். நம்ம டோரை ஓப்பன் பண்ணப்போ ஹாலில் வந்த தண்ணி வந்துட்டு இந்த ரூமுக்கும் போயிடுச்சு. இந்த ரூமில் உள்ள ஒரு பெட்டு, கீழே உள்ள பெட்டு மட்டும் வந்துட்டு ஃபுல்லாக வீணாயிடுச்சு. ஸோ கீழே இருந்த எல்லாத்தையுமே வந்து மேலே எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதை எங்கே வச்சோன்னு எங்களுக்கே தெரியல. அந்த கிராசரிஸ் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்ததெல்லாம் வந்து மேலே ஃபுல்லாக எடுத்து வச்சிட்டோம். மற்றபடி கீழே இருந்த எல்லாத்தையும் வந்து அவசரமாக எல்லாத்தையும் எடுத்து வச்சோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம திரும்ப வந்து எங்கெங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் வந்து பார்க்க முடியும். அந்த முன்னாடி உள்ள ரூம்லேயுமே வந்துட்டு கொஞ்சம் தண்ணி போயிடுச்சு. இப்போ வந்து பார்க்குறதுக்கு வீடு மாதிரி இருக்காது, ஒரு கலையபரமாக தான் இருக்கும். இந்த வீட்டில் வந்துட்டு மேலே லேஃப்ட் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரை நம்ம இதில் தான் வந்து ஃபில் பண்ணி வைக்க முடியும். அப்புறம் வந்து இன்னொரு ரூமில் வார்ட்ரோப் மேலே வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தோம். வெளியிலையும் கிச்சன்லேயும் இருக்க அந்த மண்ணை வந்து பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாங்களுமே என்ன இதை வந்து நம்ம தண்ணி விட்டு டியூபால் அடித்தோம் அப்படின்னா போயிடணும் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் அப்படியே பார்த்திங்கன்னா பயங்கர கஷ்டமாக இருந்துச்சு.
ஏய் பார்த்து செல்லம்.
பக்கத்து வீட்டில் அந்த பர்மீஸ் வந்து முடிச்சுட்டு இங்கே வந்தாங்க. ஆனால் அவங்களால வந்துட்டு ஃபுல்லாக பண்ணவே முடியல சுத்தமாக.
எனக்கும் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும் போலதான் இருக்கு.
இந்த பசங்களாலேயும் வந்துட்டு அந்தளவு எடுக்க முடியல. ஏன்னா எவ்வளோ மண்ணை தான் வந்து நம்ம இந்த மாதிரியே தள்ளி எடுத்துகிட்டு போக முடியும். அதனால் வந்துட்டு பக்கத்து வீட்டில் அந்த டிராக்டர் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் வந்தார். வந்துட்டு ரைட் சைடு மட்டும் டிராக்டர் வந்து இது உள்ளே தான் வர முடியும். இந்த லெஃப்ட் சைடு ஃபுல்லாக வந்து டேபிள் இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் நம்ம தூக்கி போடுறதுக்கும் வந்து இடம் இல்லை. ஸோ இதை நம்ம க்ளீன் பண்ணி உடனேலாம் முடிக்கலை. கிட்டத்தட்ட 2 வாரம் ஆயிடுச்சு நம்ம நார்மலாக வர்றதுக்கே. ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் ஃபுல்லாக வந்துட்டு நம்ம வெளியிலேயே ஸ்டே பண்ணியிருந்தோம். அடுத்த 2 வாரம் ஃபுல்லாக க்ளீனிங்லேயே போயிடுச்சு. எமர்ஜென்சிக்கு வந்துட்டு இவர் க்ளீன் பண்ணி தரேன்னு சொன்னார். அதனால் இந்த நடக்கிற வழியை மட்டும் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த லெஃப்ட் சைடெல்லாம் வந்துட்டு உள்ளேலாம் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து க்ளீன் பண்ணோம் 2 பேரை வச்சு. கிச்சன் ஃபுல்லாக வந்து நாங்கள் க்ளீன் பண்ணோம். அதுவே பார்த்திங்கன்னா 2 நாள் கையே தூக்க முடியாமல் ஆயிடுச்சு. அந்தளவுக்கு பெயினாக இருந்தது. தாய்லாந்தில் எல்லாரையும் ஓரளவுக்கு காப்பாற்றிட்டாங்க. அந்த மலை மேலே மட்டும் லேண்ட்ஸ்லைடு வந்ததில் வந்துட்டு ஒரு 5 பேர் மட்டும் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பர்மாவில் பார்த்திங்கன்னா 250 பேர்கிட்ட வந்து இறந்துட்டாங்க. 200 பேர்கிட்ட வந்துட்டு எதுவுமே தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நியூஸில் வந்துச்சு. ஸோ இவ்வளோ நடந்தும் இந்த மக்கள் வந்துட்டு கொஞ்சம் கூட சேட் ஆகலை. நார்மலாக எப்போவும் எப்படி இருப்போமோ அதே மாதிரி தான் வந்துட்டு எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் இருக்க இடம் பார்த்திங்கன்னா இந்த சிட்டியில் வந்து ஃபஸ்ட்டே லே அவுட் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பழைய பழைய வீடாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் 7-Elevenல போயிட்டு அடுத்த நாள் காலையில் சாப்பிட்றதுக்கு நூடுல்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நைட்டு போயிட்டு அந்த நம்ம தங்கியிருந்த ரெசார்ட்டில் உள்ள ரெஸ்டாரண்ட்லேயே வந்து சாப்பிட்டோம். ஸோ இதே ரொட்டீன் தான் நம்ம க்ளீன் பண்ணி முடிக்கிற வரை போச்சு. அதை கண்டினியூஸாக நம்ம போட்டுக்கிட்டே இருந்தோம்னா உங்களால் வந்து பார்க்க முடியாது. இதுவே கொஞ்சம் லென்த்தியாக தான் வீடியோ போன மாதிரி இருக்குது. இப்போதைக்கு தாய்லாந்து டூரிசம் வரதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா புக்கெட்டில் ஐலாண்ட் ட்ரிப் போனவங்க வந்துட்டு 200 பேர்கிட்ட ரிட்டன் வர முடியாமல் வந்து மாட்டியிருந்திருக்காங்க. ஸோ அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு மிலிட்ரி டீம் தான் போய் ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னோடய ரொம்ப நாள் நான் யூஸ் பண்ண இந்தியா நம்பர் உள்ள அந்த ஃபோன் வந்து போட்டில் போகிறப்ப எங்கேயோ வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அந்த நம்பருக்கு வந்து யாரும் காண்டாக்ட் பண்ணாதீங்க. ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன், எங்களுக்காக ப்ரே பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.